ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குழப்பத்திற்கு அல்ல கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்தல். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. யோவான் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் தொலைக்காட்சி செய்திகளை பார்த்த அந்த முதியவர் அதிக வேதனைப்பட்டார். உலகம் அழிந்து கொண்டிருப்பது மட்டுமன்றி அது தன்னையும் அதற்கு நேராய் இழுத்து கொண்டு போகிறது என்று வேதனைப்பட்டார். தயவு செய்து அதை நிறுத்துங்கள் என்று அவரது மூத்த மகள் அவரிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். அதை கேட்பதை நிறுத்துங்கள் என்றார். ஆனால் அவரோ தொடர்ந்து சமூக ஊடகங்கள் மற்றும் பிற செய்திகளை கேட்பதில் அதிக நேரத்தை செலவிட்டார். நமக்கு முக்கியமாய் தோன்றுகிற காரியங்களில் நாம் ஈடுபாடு செலுத்துகிறோம். இயேசு பொந்திய பிலாத்துவை சந்திக்கும் சந்திப்பில் இதை காண்கிறோம். மார்க்க தலைவர்கள் இயேசுவின் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் வகையில் பிலாத்து அவரை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். யோவான் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். அதற்கு இயேசு, நீராய் இப்படி சொல்லுகிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களோ என்று அதிர்ச்சியூட்டும் கேள்வியை பதிலாக்குகிறார். அதே கேள்வி இன்றும் நம்மிடமும் எழுப்பப்படுகிறது. பரபரப்பான இந்த உலகத்தில் நாம் குழப்பத்திற்கு செவி கொடுக்கிறோமா அல்லது கிறிஸ்துவுக்கு செவி கொடுக்கிறோமா? என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்றும், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்றும் இயேசு சொல்கிறார். அவரை சந்தேகிக்கும் மார்க்க தலைவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும் விதமாய் இயேசு அந்த உருவகத்தை பயன்படுத்துகிறார். ஒரு நல்ல மேய்ப்பனாக இயேசு அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடிப்போம் என்று கூறுகிறார். நம்முடைய நல்ல மேய்ப்பராக எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய சத்தத்தை கேட்கும்படிக்கு இயேசு நமக்கு கட்டளையிடுகிறார். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து இளைப்பாறுதலை சுதந்தரிப்போம். கூறினவர் பாட்ரிசியா ரேபோன். எந்த தொலைக்காட்சி செய்தி நம்மை கவலைக்குள்ளாக்குகின்றது? தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு நாம் என் எவ்விதம் நேரம் செலவழிக்கலாம்? அன்பான தேவனே, இந்த குழப்பம் நிறைந்த உலக வாழ்க்கையில் உமக்கு செவி கொடுத்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.